வாங்க நண்பர்களே, எல்லோரும் ஒன்னா போவோம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நாம போறோம்? சொர்க்கத்துக்கு. எங்க நாம போறோம்? சத்யுகத்திற்கு. எங்க நாம போறோம்? ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யத்திற்கு. வாங்க நண்பர்களே, எல்லோரும் ஒன்னா போவோம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். புஜ்ஜி, நாம சொர்க்கத்துக்கு போறோம்.
ஆ, சொர்க்கத்துக்கா? எப்படி போகணும்னு உனக்கு தெரியுமா dora?
எனக்கு தெரியும். நம்ம மேப்போட உதவியால ஈஸியா முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கு போகலாம்.
மேப்னா என்ன dora?
மேப்னா சிவ பரமாத்மா நம் உயிரின் தந்தையாகிய சிவன் நமக்கு தினமும் ஞான முரளி சொல்ற அந்த முரளி தான். அவருடைய டைரக்ஷன் படி நாம வாழ்க்கையில நடந்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நாள்ல டெய்லி சொல்றனால இன்னைக்கு நாள் அவரோட வழிப்படி நம்ம நடந்தோம்னா இன்னைக்கு நல்ல சிரேஷ்டமான காரியங்களை நல்ல காரியங்களை செஞ்சு நம்ம புண்ணிய கணக்கை சேர்த்துக்கிட்டே போலாம். மேப்ல என்ன இருக்குன்னு நான் பாக்குறேன்.
சரி dora.
மேப்ல என்ன இருக்குன்னா புஜ்ஜி, யோகம், ஞானம், சேவா, தெய்வீக குணங்கள்.
ம்
இந்த நாளும் நம்ம தினசரி வாழ்க்கையில அப்ளை செஞ்சுக்கிட்டே போனோம்னா நம்ம ஈஸியா நம் இனிய தந்தையாகிய சிவபரமாத்மா இருக்கும் இடம்தான் சாந்தி தாமம். சாந்தி தாமத்துக்கும் போயிட்டு நாம சுகதாமமாகிய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யமான சொர்க்கத்துக்கும் நம்ம போலாம் புஜ்ஜி.
dora, நீ மேப்ல பார்த்து நாலு விஷயம் சொல்லிட்ட. அதுல முதல்ல இருக்க யோகம்னா என்ன dora?
புஜ்ஜி, யோகம்னா பகவானை நினைவு பண்றது. அதாவது நான் ஒரு ஆத்துமா, இரு புருவங்களுக்கு மத்தியில இருக்கேன், நான் இந்த அழியக்கூடிய உடல் அல்ல, அழியாத ஆத்துமா, பஞ்ச பூதங்களால உடல் நான் இல்ல, சூட்சுமமாக கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரம் போல இருக்கிறேன். என் உயிரோட தந்தையும் அதே மாதிரி செவ்வானத்துல நட்சத்திரமா இருக்காரு, அவரை என்னுடைய தந்தையா இருக்காரு அப்படின்னு அன்போட அப்பா தந்தையே அப்படின்னு நினைவு பண்றது. அதே போல தேகம் மற்றும் தேகத்து அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து சிறிது நேரமாவது சிவ தந்தையை நினைவு செய்வதே சரியான யோகம். நாம இந்த உடலே கிடையாதுன்னும் போது உடல் சம்பந்தமான நம்மளுடைய உறவுகளும் நம்மளுக்கு கிடையாது. அம்மா, அப்பா, தங்கை, மனைவி, கணவன் இருந்தாலும் உண்மையான ரிலேஷன் என்ன அப்படின்னா அனைவருமே சகோதர ஆத்துமாக்கள். ஆத்துமா படி நம்ம எல்லாரும் சகோதர ஆத்துமாக்கள் தான். ஏன்னா நாம ஒரு ஒளி புள்ளி தான் நாமன்னு பரமாத்மா இந்த ஞானம் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அவருடைய முரளியின் வழிப்படி நாம அனைவருமே அவர் ஒருவர் தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் தந்தையா இருக்கிறனால நம்மளுடைய உண்மையான ரிலேஷன் என்னன்னா நம்ம எல்லாரும் சகோதர சகோதரிகள் தான். இந்த ஞானம் நமக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டு உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நாம அவரை அன்போடு நம்மளுடைய புத்தியின் மூலமா அப்பான்னு நினைவு செய்வதே சரியான யோகமாகும் புஜ்ஜி.
சரி dora, எனக்கு முரளினா என்னன்னு கொஞ்சம் சொல்றியா?
சொல்றேன் புஜ்ஜி. முரளினா அவர் தரக்கூடிய ஞான போதனை. போதனையத்தான் முரளி, வாணி அப்படின்னு சொல்றாங்க. அவரு நமக்கு தினமும் ஒரு நாலு பேஜுக்கு முரளி சொல்றாரு. அந்த நாலு பேஜையும் நாம ரொம்ப கவனம் கொடுத்து ஆத்துமான்னு புரிஞ்சு அமைதியில போய் அதை தினமும் படிச்சுட்டு வந்தோம்னா அவர் சொல்ற அந்த ஞான போதனைய நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு, அப்பா இதையே நம்மளுக்கு சொல்றாரு, இப்படி ஏன் இருக்க சொல்றாரு, அதுக்கு என்ன காரணம், இதெல்லாம் ஞான சிந்தனை பண்ணி நம்ம புரிஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது நமக்கு அவரை யோகா பண்ண பண்ண அந்த குணங்கள் வந்து மாறும். நீ வந்து அஞ்சு விகாரங்களுக்கும் ஈடுபடக்கூடாது, இதெல்லாம் பாவம் குழந்தை, நான்வெஜ் சாப்பிடுறது பாவம் குழந்தை, அஞ்சு விகாரமாகிய காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம், இந்த அஞ்சு விகாரங்கள்ல உள்ள குணங்கள் எல்லாம் பாவம், இதெல்லாம் உடல் உணர்வுகள், நெகட்டிவ் எனர்ஜி, இதெல்லாம் விடணும் அப்படின்னு அவரு நம்மளுக்கு ஞான போதனையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதை தினசரி நம்ம படிக்க படிக்க உடல் உணர்வுகளான இந்த அஞ்சு விகாரமும் அழிஞ்சு நம்மளுக்கு தெய்வீக குணங்களான ஆத்மாவின் ஒரிஜினல் குணமான அன்பு, தூய்மை, சுகம், சாந்தி, அமைதி, இந்த சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் புஜ்ஜி.
சரி dora, எனக்கு சேவைனா என்னன்னே தெரியல, நீ எனக்கு என்னன்னு சொல்லி தரியா?
ஆ கண்டிப்பா சொல்றேன் புஜ்ஜி.
ஆ.
தேவைன்னா நம்மளுக்கு இந்த ஞானம், நம்ம இந்த ஞான முரளி நம்மளுக்கு மேப், அப்பாவுடைய டைரக்ஷன் நம்மளுக்கு தெரியற மாதிரி மத்த அத்தனை ஆத்துமாக்களும் இந்த ஞானத்தை, அப்பாவோட அறிமுகத்தை கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம சூலமா செய்ய முடியாட்டினாலும் இப்பதான் சோசியல் மீடியா டெக்னாலஜிலாம் வந்துருச்சுல, அது மூலியமாவது எல்லா ஆத்துமாக்களும் அவங்க எல்லாரும் சரீரம் விடுறக்குள்ள இந்த உலகம் ஃபுல்லா விநாசம் ஆகுறதுக்குள்ள நாம அப்பாவோட சேவைய எல்லா ஆத்துமாக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் சேவை. மனசா சேவை, உடம்பால சேவை, ஞானத்தால சேவை, சக்தியால சேவை, நம்ம வந்து ஸ்தூல சேவை, இந்த மாதிரி நிறைய விதமான சேவைகள் நம்ம யோகத்துல உட்கார்ந்து பரமாத்மாவை நினைவு பண்ணா அந்த நம்மளுக்கு வர்ற சக்திகள் அனைத்து ஆத்மாக்களும் போகும். அப்ப சக்திகள் மூலியமா சேவை நடக்கும். ஞானத்தை சிந்தனை பண்றனால ஞா குணங்களாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகும். அந்த குணங்கள் நம்ம வாழ்க்கையில அந்த குணமா நடந்துகிட்டோம் அப்படின்னா மத்தவங்க இவ்வளவு குணமா இருக்காங்களேன்னு பார்த்து அவங்களும் இந்த கேரக்டர் நம்மளுக்கு இருந்தா நல்லா இருக்கும்னு அந்த குணத்தால சேவையாகும். சேவைய நம்ம நம்ம வாழ்க்கையில வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏய் அங்க பாரு, டோ புஜ்ஜி, குள்ளநரி.
குள்ளநரி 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 dora, நம்ம பொக்கிஷம் எல்லாம் திருட குள்ளநரி வந்துருச்சு.
ஆமா புஜ்ஜி, நம்ம இதுல ரொம்பவே கவனமா இருக்கணும். நமக்குள்ள இருக்க கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் தான் அந்த குள்ளநரி, மாயா, ராவணன், சைத்தான்.
அதுகிட்ட நம்ம ரொம்ப வீரமா பேசணும். இந்த குள்ளநெறி நம்மளுடைய பொக்கிஷத்தை, நம்மளுடைய சக்திகளை, அந்த ஆத்மாவின் அதனுடைய பலத்தை ஃபுல்லா பாவக்கணக்குல கொண்டு போய் சேர்த்துரும். உடல் உணர்வுகளை எடுத்துட்டு வந்துரும். அதனால நம்ம ரொம்பவே கவனமா இருக்கணும். இறைவன் கிட்ட நம்ம வந்து சேர சேர ஆனா அதிகமா மாயா இந்த குள்ள நெறியா வந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய உண்மையான சொரூபம் அந்த ஆத்மா சொரூபத்தை நிலைச்சு நம்ம வீரமா அந்த மாயா கிட்ட பேசணும். ஏய் மாயா, நான் யார் தெரியுமா? நான் வந்து தேவத்த ஆத்துமா, இறைவனுடைய ஞான முரளிய கேட்டு வளர்ந்த ஞான குழந்தைன்னா, இறைவனுடைய நேரடி குழந்தை, இறை மாணவன், இறை தூதன். நான் எல்லாருக்கும் இந்த ஞான முரளியை கொண்டு சேர்க்கக்கூடிய, இறை சேவை செய்யக்கூடிய உண்மையான இறை குழந்தை நான். என்ன உன்னால ஒண்ணு செய்ய முடியாதுன்னு இந்த மாதிரி நம்ம நம்ம சுயமாவே சுய தரிசன சுத்தி நம்மளை நாமே நம்ம பெருமையா செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி பண்ணி இந்த மாயாவை வீழ்த்தணும் புஜ்ஜி. இந்த மாதிரி நம்ம மாயா புஜ்ஜி அந்த குள்ள நெறி போயிடுச்சு, மாயா நம்மளை விட்டு போயிடுச்சு.
திருடாத திருடாதே.
பரமாத்மா நினைவுல இருக்க இருக்க அவருடைய சேவையை செய்ய செய்ய அந்த மாயா நம்மளை விட்டு போய்கிட்டே இருக்கும். நம்ம ஈஸியா நம்மளுடைய லட்சியத்தை அந்த லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யத்தை சென்றடைவோம் புஜ்ஜி.
ஆ போவோம். dora, தெய்வீக குணங்கள்னா என்ன dora?
தெய்வீக குணங்கள்னா ஆத்மாவுடைய ஒரிஜினல் கேரக்டர் ஞானம், அமைதி, அன்பு, தூய்மை, சுகம், சாந்தி, பேரானந்தம், சக்தி. இந்த ஏழு ஒரிஜினல் குணமும் ஆத்மாவின் ஒரிஜினல் குணம். இதுதான் பரமாத்மாவோட குணமும். அவருடைய குழந்தை தானே நம்ம. அவரோட ஒரிஜினல் குணத்தை தான் உள்ள அனுப்பிதான் நம்மளுக்கு சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு. நாம தான் நிறைய பிறவி எடுத்து எடுத்து உடல் உணர்வுகளாக இந்த ஐந்து விகாரங்கள் மூலியமா உடலால செய்யக்கூடிய முதல் விகாரமான காமம், மனதால செய்யக்கூடிய இரண்டாவது விகாரமான கோபம், பொருளால செய்யக்கூடிய மூணாவது விகாரமான பேராசை, பற்று, அகங்காரம் எல்லாத்துலயும் சிக்கி நாம நம்மளுடைய தெய்வீக தன்மையை இழந்துட்டோம் புஜ்ஜி. இப்போ நாம பரமாத்மாவை நினைவு பண்ண பண்ண ஏறும் கலை நாம வந்து இந்த ஒரே பிறவியில இதுதான் நம்மளுடைய சங்கமம், சங்கம யுகம். இதுல நாம ரொம்ப கவனமா இருந்தோம், இந்த மாயா ராவணன்ட்ட இருந்து ரொம்ப கவனமா இருந்து பரமாத்மாவோட நினைவுல நான் ஒரு ஆத்மான்னு புரிஞ்சு அவரை நினைவு பண்ண பண்ண எல்லா பாவமும் அழிஞ்சு நம்மளுடைய தெய்வீக குணங்கள் கேரக்டரா மாறும் புஜ்ஜி. ஓகேவா புஜ்ஜி? இப்ப தெரியுதா உனக்கு பரமாத்மா சொல்லக்கூடிய இந்த நாளையும் நாம தினசரி நம்ம வாழ்க்கையில நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வரணும். என்னென்னு நீயும் நானும் சேர்ந்து சொல்லலாமா?
ஆ யோகம், முரளி, தேவ, தெய்வீக
யோகம், முரளி, சேவை, தெய்வீக குணங்கள். Very good.
ம்.
வாங்க நண்பர்களே,
எல்லாரும் ஒன்னா போலாம்.
முயற்சி திருவினையாக்கும்.
முயன்றால் சாதிக்க முடியும்.
எங்க நாம போறோம்?
சொர்க்கத்துக்கு,
எங்க நாம போறோம்?
லக்ஷ்மி நாராயணோட ராஜ்யத்துக்கு.
Wow, super.